பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் உடனடியாக பதவி விலக வேண்டும் என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். பாராளுமன்ற தயாசிறி ஜெயசேகரனுடைய கருத்தை மேற்கோள் காட்டி அந்த செய்தி வெளியாக இருக்கிறது. நாட்டில் அதிகரித்து செல்லும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களால் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டதாகவும் இதனால் இதற்கு பொறுப்பேற்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் உடனடியாக பதவி விலக வேண்டும் என்பதாகவும் பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார். தனது அலுவலகத்தில் நேற்று வியாழக்கிழமை நடத்தப்பட்ட செய்தியாளர் சந்திப்பிலேயே அந்த விடயத்தினை அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். நாட்டில் இந்த வருடத்தில் இதுவரையில் 31 துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. 27 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். வரலாற்றில் இவ்வாறான நிலைமை இதற்கு முன்னர் ஏற்பட்டதில்லை. நாட்டுக்குள் அச்சமான நிலைமை ஏற்பட்டுள்ளது. சட்டம் ஒழுங்கு அரசாங்கத்திடமிருந்து கை நழுவி போயிருக்கிறது. இவற்றுக்கு இந்த அரசாங்கம் அதனுடைய அமைச்சர்கள் பொறுப்பு கூற வேண்டும். குறிப்பாக தேசிய பாதுகாப்பு தொடர்பான நெருக்கடி நாடு தள்ளப்பட்டிருக்கிறது. எனவே தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் கிடையாது என்று முன்னர் கூறப்பட்டாலும் இப்போது அது தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தலாக மாறியிருக்கிறது. தேசிய பாதுகாப்பு மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு என்ற இரண்டும் ஒன்றே. மக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த முடியாவிட்டால் தேசிய பாதுகாப்புக்கு பிரச்சனை இருக்கிறது என்றே அர்த்தப்படும். எனவே தேசிய பாதுகாப்பு தொடர்பில் தாம் கற்பிப்போம் என்று அரசாங்கத்தில் உள்ளவர்கள் கூறினார்கள். ஆனால் இப்போது மக்கள் பாதாள குழுக்களுடைய தாக்குதலுக்கு இலக்காகி கொண்டிருக்கிறார்கள். இதனால் போலீஸ் அமைச்சர் பதவி விலக வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் விடுக்கிறோம். கெஹலிய ரம்புக்வெல்ல மீதான வழக்கு விசாரணையின் பொழுது தெளிவாக ஒரு விடயத்தை நீதிமன்றத்தில் கூறியிருக்கிறோம். அமைச்சொன்றில் ஏதேனும் தவறு நடந்திருந்தால் அமைச்சருக்கு பொறுப்பு கூறுவதில் இருந்து விலக முடியாது. அவர் குறிப்பிட்ட விடயம் தொடர்பில் உறுதியளித்தே பொறுப்பேற்கின்றார். அதன்படி போலீசாரால் பொதுமக்களின் பாதுகாப்பை செயற்படுத்த முடியாமல் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் நடக்கின்றன. இதனால் போலீஸ் அமைச்சர் இதற்கு முழு பொறுப்பை ஏற்று பதவி விலக வேண்டும். அதே போன்று பதில் போலீஸ் மா அதிபரும் இதற்கு பொறுப்பு கூற வேண்டும் என்பதான விடயமும் அவரால் சுட்டிக்காட்டப்பட்டிருப்பதையும் இன்றைய தினம் பத்திரிகைகள் பிரதானமாக தந்திருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.